ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி உருளைக்கிழங்கு முருங்கைக்காலாம் போட்டு நம்ம ஒரு காரக்குழம்பு வந்து செய்யலாம். சிம்பிளான ரெசிபி தான், டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். என் சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து போட்டுட்டேன். கொஞ்சோண்டு ஒரு அரை ஸ்பூன் வந்து வெந்தயம் போட்டுக்கோங்க. ஒரு பல்லாரியை வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். கருவேப்பிலை போட்டு இது எல்லாம் ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி நல்லா வதங்கிக்கிடணும். இப்படி நல்லா வதங்கும் போது இதுக்கு வந்து நான் 2 தக்காளி பழம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோட வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இந்த தக்காளி பழம் வந்து நல்லா வந்து வதங்கணும். வதங்கினா தான் நம்மளுக்கு வந்து அடுத்தடுத்து இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து நம்ம சேர்க்க முடியும். இதுக்கு தேவையான அளவு உப்பு, இதுக்கு தேவையான அளவு உப்பு தான் நம்ம போடுறோம். அதனால கொஞ்சமாக போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுட்டு 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் போட்டு அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஸோ இந்த இதிலே வந்து இது தக்காளி பழம் வந்து நல்லா பாயில்ட் ஆயிரும். நல்லா பாயில் ஆன பிறகு வந்து நான் வந்து ஆல்ரெடி வந்து உருளைக்கிழங்கை வந்து நான் கட் பண்ணி வச்சுட்டேன். உருளைக்கிழங்கை வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணி அந்த பீசஸையும் இதோடு நம்ம வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா சீவி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சீவி எடுத்ததை நல்லா கட் பண்ணி இந்த குழம்போட நம்ம வந்து ஆட் பண்ணிக்கிடுவோம். இது வந்து சிம்பிளான டக்குன்னு உருளைக்கிழங்கு இருந்துச்சு அப்படின்னா நம்ம உருளைக்கிழங்கு மட்டும் போட்டு இப்படி வந்து செய்யலாம். அப்படி இல்லாட்டி இதை ஒரு கிரேவி மாதிரி நம்ம வந்து செஞ்சு சாப்பிட்லாம். நான் வந்து முருங்கைக்காய் இருக்குது, அது ஒரு கொஞ்சம் வந்து எடுத்து போட்டுக்கோங்க. ஒரு 2 முருங்கைக்காய் வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். அதையும் சேர்த்து இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி வந்து ஊற்றிக்கிடுவோம். ஏன்னா இந்த உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் எல்லாமே வந்து நம்மளுக்கு வேகணும். அதனால் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி இதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். அந்த தண்ணியிலே வந்து இது நல்லா பாயில் ஆயிரும்.
பாருங்கள், பாயில் ஆகிக்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நான் வீட்டில் அரைச்சி வச்ச மசால் பொடி தான் சேர்த்துருக்கேன். வேறு எதுவும் நம்மளுக்கு தேவை கிடையாது. ஜஸ்ட் அதை மட்டும் போட்டால் போதும். ஒரு 2.5 ஸ்பூன், அதாவது என்னோடய குழம்புக்கு ஏற்ற மாதிரி நான் 2.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். மிக்ஸ் பண்ணி நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. நல்லா கொதி வரட்டும். இங்கே பாருங்கள், இப்படி கொதிக்கி இந்த ஸ்டேஜில் வந்து புளிக்கரைசலை வந்து ஊற்றிக்கலாம். தேவையான அளவு புளியை வந்து கரைச்சி வச்சு இதில் ஊற்றிக்கோங்க. இதுக்கு வந்து நான் தேங்காய் 2 வெள்ளைப்பூடு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருந்தேன். அந்த தேங்காவையும் இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். ஏன்னா தேங்காய் இப்போ தான் ஊற்றிருக்கனால ஒரு 2 கொதி வரட்டும். 2 கொதி வரவும் இதை வந்து இறக்கிடுவோம். ஒரு டேஸ்டியான உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் போட்ட காரக்குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும், செமையாக இருக்கும், டக்குன்னு முடிஞ்சிடும். ஒரு சிம்பிளான ரெசிபி ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அவ்வளோதான், க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். இப்போ ஒரு டேஸ்டியான குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.